ஜோதிட தகவல்ல என்னிடம் ஒரு சிலர் கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, இப்போ நான் வந்து தைரியத்தோடு செயல்படலாமா, எதுலையாவது முதலீடு பண்ணலாமா, அடுத்து பார்த்தீங்கன்றால் நான் வந்து தெம்போடு செயல்படலாமா, எதுலையாவது நான் இன்வெஸ்ட் பண்ணால் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல எனக்கு நல்ல லாபம் கிடைக்குமா, தொழிலில் பண்ணுறதாலும் சரி, ஒரு ப்ராப்பர்ட்டியில் பண்ணுறதாலும் சரி, யாருக்காவது பணம் கொடுக்கறது போன்ற விஷயத்துலையும் சரி, எனக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமா, அனுகூலங்கள் கிடைக்குமான்லாம் கேட்பாங்க. பொதுவாங்க ஒருத்தருக்கு நல்ல தசாபுத்தி நடந்தா அந்த தசாபுத்தி காரணமாக அவங்களுக்கு ஒரு சில சாதகமான பலன்கள் கிடைக்கும். நல்ல ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி நடந்தா நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கும். ஜோதிடத்துல சாதகமான ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் என்பது லக்னத்துக்கு கேந்திர ஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்து, திரிகோண ஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்று அஞ்சு ஒன்பது, தன லாபஸ்தானம். இந்த ஸ்தானம்லாம் ஒரு நல்ல ஸ்தானம்னு சொல்லலாம். இந்த ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகங்களும் இந்த ஸ்தானத்துல அமையப்பெற்ற கிரகங்கள் நல்ல பலமா இருந்து வலிமையா இருந்து அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி நடந்தா நம்ம தைரியமா இன்வெஸ்ட் பண்ணி எதையாவது பண்ணி எதையாவது இன்வெஸ்ட் பண்ணா கூட நல்லா சாதகமா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எந்த நபர் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கே போகக்கூடாதுன்னு சொன்னா வச்சிங்கன்னா அதுக்கும் ஜோதிடத்துல நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நமக்கு வந்து ஒரு சாதகமில்லாத நேரம் நடக்குதுன்னா அந்த நேரத்துல வந்து நம்ம பதுங்கி இருக்கிறது, நிதானமா இருக்கிறது, கவனமா இருக்கிறது நல்லது. ஒரு புதிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணாம இருக்கிறது நல்லது. மெயினா பாத்தீங்கன்னாங்க ஒரு ஜாதகத்துல லக்ன பாவத்துக்கு ஒரு சில ஸ்தானங்கள் மறைவு ஸ்தானம், துர்ஸ்தானம்னு சொல்லி வச்சிருக்காங்க. மறைவு ஸ்தானம் சொல்றக்கூடிய ஆறு எட்டு பன்னெண்டு, ஆறு எட்டு பன்னெண்டு என்பது மறைவு ஸ்தானம் ஆகும். லக்னத்துக்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், மூணாம் இடத்தையும் மறைவு ஸ்தானம் சொல்லுவாங்க. சுபகிரகங்கள் வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தாலோ, பாவகிரகங்கள் எட்டு பன்னெண்டு இருந்தாலோ ஒரு மறைவுன்னு சொல்லலாம். அதாவது பாவகிரகங்கள் மூணு ஆறுல இருந்தா நல்ல பலன் தரும் என்று ஒரு விதி உண்டு ஜென்ரலா. எது எப்படி இருந்தாலும் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகத்துடைய தசாபுத்தி நடக்குதுன்னா முதலீடுகள் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு பிசினஸ் பண்றவங்களே கூட பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு எட்டுல ஒரு கிரகம் வந்து கிரகத்தோட தசை நடக்குதுன்னா அவங்க பேர்ல தொழில் பண்ணான்னா அவங்க எவ்வளவுதான் திறமைசாலியா இருந்தாலும் நஷ்டப்பட்டுருவாங்க. அதே மாதிரி பன்னெண்டுல ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த பன்னெண்டுல இருக்கக்கூடிய கிரகத்தோட தசை நடக்கின்ற போது அவங்க போய் எதிரியா போய் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா தேவையில்லாத சிக்கல்ல மாட்டிப்பாங்க. அதே மாதிரி ஆறுல போய் ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகத்தோட தசாபுத்தி நடக்குதுன்னா அந்த நேரத்துல எதிரியா போய் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத நெருக்கடிகளை மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். சுபகிரகங்கள் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கக்கூடிய நபர்கள் அந்த தசாபுத்தி நடந்தா குறிப்பா வந்து மேஷ லக்னத்துக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து குறிப்பா வந்து ஆறுல புதன் இருக்காரு. ஆறுல இருக்கக்கூடிய புதனோட தசை நடக்குது. புதன் ஆறுல இருக்கக்கூடிய புதன் வந்து ஆறாம் இடம் வந்து புதனுடைய வீடு தான். புதனோட வீடாக இருந்தாலும் ஆறாம் அதிபதி ஆறுலயே இருந்து புதன் தசை நடக்கும் போது முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கும். ஆறாம் திசை நடக்கும்போது கண்டிப்பா ஏதாவது எதிர்ப்பு, பகை, தேவையில்லாத நெருக்கடிகள் உண்டாகும். அதே மாதிரி ஒரு ரிஷப லக்னக்காரங்களுக்கு ஆறுல புதன் இருக்காரு, அதாவது துலாத்துல புதன் இருக்காரு, அதாவது எட்டுல புதன் இருக்காருன்னா அந்த புதன் தசை நடக்குதுன்னா அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சிம்ம லக்னக்காரங்க எட்டுல குரு இருக்குது, குரு எட்டுல இருந்து குரு தசை நடக்குதுன்னா அந்த மாதிரி நேரத்துல வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். மறைவுஸ்தானத்துல அமைய பெறக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி காலத்துல ஒரு முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்றால் வந்து ஒரு தொழிலுக்காக இன்வெஸ்ட் பண்றது கொள்றது அந்த மாதிரி விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரிங்க ஒரு ஒரு லக்னத்துக்கும் பாதகஸ்தானம்னு வச்சிருக்காங்க. நான் பாதகஸ்தானத்தை பத்தி கூட ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். அந்த பாதகஸ்தானம் பார்க்கின்ற பொழுது ஒரு ஜாதகருக்கு குறிப்பா வந்து சரலக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தை பாதகஸ்தானம் சொல்லுவோம், ஸ்திரலக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பாதகஸ்தானம் சொல்லுவோம், உபயலக்னத்துக்கு ஏழாம் வீட்டை பாதகஸ்தானம் சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த பாதகஸ்தானத்துல அந்த லக்னத்துக்கு வந்து பாதகஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகத்தோட தசாபத்தி நடக்கும்போது கூட நம்ம முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பிசினஸ் மாதிரி விஷயத்துல போய் இன்வெஸ்ட் பண்றது கொள்றது சம்பந்தப்பட்ட விஷயத்துலாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது வந்து பிசினஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சொன்னேன். தனிப்பட்ட முறையில் ஒரு ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா எந்த ஒரு ஜாதகருக்கு நான்காம் பாவம் நல்லா பலமா இருக்கோ அவங்க தான் வந்து ப்ராப்பர்ட்டியில இன்வெஸ்ட் பண்ணணும். நான்காம் அதிபதி ஒரு ஜாதகத்துல நீச்சமா இருக்காரு, நான்காம் அதிபதி வக்கரமா இருக்காரு, நான்காம் அதிபதி போய் கேது சேர்க்கை பெற்றிருக்காரு, அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதி போய் அஸ்தங்கம் பெற்றிருக்காரு. இந்த மாதிரிலாம் நிலையில இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க பேர்ல ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல லாஸ் வந்துடும். நான்காம் அதிபதி நீச்சம் பெற்றிருந்தாலோ, நான்காம் அதிபதி வக்கரம் பெற்றிருந்தாலோ, நாலுல பாவகிரகம் இருந்தாலோ, நான்காம் அதிபதி போய் கேது இருந்தாலோ, சுக்கிரனோட கேது போயிருந்தாலும் அவங்களாம் ஒரு ப்ராப்பர்ட்டியில போய் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா நிறைய நஷ்டங்கள் ஏற்பட்டுரும். அந்த மாதிரி ஜாதக நேர்லாம் பண்ணும்போதுன்னா என்ன பண்ணணும்னா அவங்க பேர்ல மட்டும் இல்லாம குடும்ப உறுப்பினர்கள் பேர் யாராவது ஒரு பேரை சேர்த்துக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணிக்கின்ற போது ஒரு சில சாதகமான பலன்கள் அடையிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு ஜாதகத்தை எதுக்கு பார்க்குறோன்னா இந்த ஜாதகம் நமக்கு சாதகமா இருக்குமா, ஜாதகம் சாதகமா இருக்குமா, அதை எப்படி சாதகமா மாத்துறது, இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் ஜாதகம் பார்க்குறோம். உங்க பேர்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னா உங்க மனைவி பேர்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா, உங்க பசங்க பேர்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா, மனைவி ஜாதகம் நல்லா இருக்கா, பசங்க ஜாதகம் நல்லா இருக்கான்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்றதுக்கு தான் ஜோதிடமே பார்க்குறோம். ஜோதிடத்துல நிறைய விஷயங்கள் இருக்கிறது. முதலீடுகள் விஷயத்துல யாரு கவனமா இருக்கணும், எந்த தசாபுத்தி காலத்துல நம்ம கவனமா இருக்கணும் என்பதை பற்றி ஒரு சில கருத்துக்கள் கூறினேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.